நாமக்கல்லில் தவெக பரப்புரை கூட்டம் நடைபெறும் இடத்தில் யாரேனும் மயக்கம் அடைந்தால் உடனடியாக சிகிச்சை அளிக்கும் முதலுதவி மையம் அமைக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் குருசாமியிடம் கேட்கலாம். குருசாமி, இப்போ பல்வேறு ஏற்பாடுகள் அப்படிங்கிறது தவெக தரப்பிலிருந்து செய்யப்பட்டிருக்கு. கூட்டத்துக்கு வரக்கூடியவர்களுக்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இந்த முறை கவனம் செலுத்தி இருக்கிறார்கள்? பரப்புரை மீதான எதிர்பார்ப்பு எப்படி இருக்கு?
காயத்ரி, தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் மேற்கொள்ளக்கூடிய பிரச்சார பயணம் இன்றைய தினம் மூன்றாவது கட்டமாக நாமக்கல் மற்றும் கரூர் மாவட்டங்களில் இன்றைய தினம் நடைபெற இருக்கிறது. இதில் முதல் பயணமாக நாமக்கல் மாவட்டத்தில் இன்றைய தினம் கே எஸ் திரையரங்கு முன்பாக இன்றைய தினம் பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கிறார். இதனைத் தொடர்ந்து காலை முதலே ஏராளமான ரசிகர்கள், தொண்டர்கள் இந்த திரையரங்கம் முன்பாக குவிந்து வருவதை காண முடிகிறது. விஜய் ஒவ்வொரு கூட்டத்திலும் ஏராளமான தொண்டர்கள் திரள்வதால் அவர்கள் உடல்நலக்குறைவு ஏற்படுவது, மயக்கமடைவது போன்ற சம்பவங்கள் அடிக்கடி நடைபெற்று வருவதன் காரணமாக இந்த முறை ஒரு விரிவான ஒரு பாதுகாப்பு ஏற்பாடுகளை தமிழக வெற்றி கழகம் சார்பில் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த கூட்டம் நடைபெறக்கூடிய பகுதியில் மட்டும் சுமார் பனிரெண்டுக்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ் வாகனங்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறது. ஆம்புலன்ஸ் வாகனங்கள் மற்றும் மருத்துவ குழுவினர் இங்கு தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த கூட்டத்திற்கு வரக்கூடிய பொதுமக்களுக்கு யாருக்கேனும் உடல்நலக் குறைவு ஏற்பட்டால் உடனடியாக அவர்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்கான ஏற்பாடுகள் அனைத்தும் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த கூட்டம் நடைபெறக்கூடிய இடத்தின் அருகிலேயே இங்கே படுக்கை வசதிகளும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. வரக்கூடிய மருத்துவ குழுவினர் இங்கே தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறது. மருத்துவ குழுவினருக்கு இங்கே பல்வேறு அறிவுறுத்தல்களும் கொடுக்கப்பட்டு வருகிறது. இங்கே கூட்டத்திற்கு வரக்கூடிய பொதுமக்களில் யாருக்கேனும் உடல் பாதிப்பு ஏற்படக்கூடிய பட்சத்தில் அவர்களுக்கு உடனடியாக இங்கே சிகிச்சை அளிப்பதற்கும் அவர்களை ஆம்புலன்ஸ் மூலம் அனுப்பி வைப்பதற்கான ஏற்பாடுகளும் இங்கே செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதற்காக தனியாக ஒரு மருத்துவ குழு ஒன்றினை தனியாக ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இந்த மருத்துவ குழுவினர் தொடர்ச்சியாக இங்கு வரக்கூடிய கூட்டத்திற்கு வரக்கூடிய பொதுமக்களில் யாருக்கேனும் உடல்நலக் குறைவு ஏற்பட்டால் உடனுக்குடன் சிகிச்சை அளிப்பதற்கு அவர்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆம்புலன்ஸ் வாகனம் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறது. இதே போல மருத்துவ குழுவினரும் மருத்துவத்துக்கு மருத்துவ குழுவினருக்கு தேவையான உபகரணங்களும் வைக்கப்பட்டிருக்கிறது. மூச்சு திணறல் ஏற்பட்டால் அதை உடனடியாக கட்டுக்குள் கொண்டு வருவதற்கு தேவைப்படக்கூடிய உபகரணங்கள் மற்றும் குளுக்கோஸ் பாட்டில்கள் மற்றும் சிலிண்டர் உள்ளிட்டவை அனைத்துமே இந்த கூட்டத்தின் அருகிலேயே வைத்திருக்கக்கூடிய இந்த மருத்துவ குழுவினர் பகுதியில் இங்கே தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறது. உடல்நலக் குறைவு ஏற்பட்டால் அடுத்த ஒரு சில நிமிடங்களிலேயே சிகிச்சை அளிப்பதற்கான ஏற்பாடுகள் அனைத்துமே தற்பொழுது செய்யப்பட்டிருக்கிறது. இதற்கான ஏற்பாடுகளை தற்பொழுது இங்கு இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினர் செய்திருக்கிறார்கள். மேலும் இங்கு வரக்கூடிய கூட்டத்தில் வெயில் அதிகமாக இருக்கும் என்பதன் காரணமாக குடிநீர் பாட்டில்கள் வழங்குவதற்கும் திட்டமிடப்பட்டிருக்கிறது. அதற்காக ஏராளமான குடிநீர் பாட்டில்களும் கொண்டு வந்து தயார் நிலையில் வைத்திருக்கிறார்கள். கூட்டத்துக்கு வருபவர்கள் ஏதேனும் உடல்நலக்குறைவு பிரச்சனை போன்றவை ஏதேனும் ஏற்பட்டால் உடனடியாக அவர்களுக்கு அந்த மருத்துவ குழு மூலம் சிகிச்சை அளிப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. வழக்கமாக ஒவ்வொரு கூட்டங்களிலும் ஏராளமான பொதுமக்கள் ரசிகர்கள் திரளும் பொழுது மயக்கமடைவது, உடல்நலக்குறைவு ஏற்படுவது போன்றவை தொடர்ச்சியாக நடைபெற்று வந்த நிலையில் இந்த முறை அது போன்ற பாதிப்புகள் ஏதேனும் வந்தால் உடனுக்குடன் சிகிச்சை அளிப்பதற்காக மருத்துவ குழுவினர் இங்கே தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கின்றனர். காயத்ரி.
நன்றி குருசாமி, கூடுதல் தகவல்களை வழங்கியமைக்காக.